Machine fully automatic machine வந்து எல்லாமே வந்து அந்த மிஷினே எல்லாம் பண்ணிக்கும். நீங்கள் எதுவும் வந்து மேனுவலாக எதுவும் பண்ண தேவை உங்களுக்கு. மிஷினை ஆன் பண்ணி விட்டால் மட்டும் போதும், அதுவே அலாரம் வச்சு எல்லாமே காமிச்சிடும். இப்போ எப்படின்னா வந்து மொத்தம் வந்து 3 லேயர் இருக்குது.
இருங்க இருங்க, நான்
ஒன்று இன்சுலேஷன் சீட்டு, அதுக்கப்புறம் சேம்பர் ஜாக்கெட்டு, இது வந்து சேம்பர். இந்த சேம்பரில் நீங்கள் பின்னு போட போகிறீங்க. இந்த பின்னு தான் உங்களுக்கு ஸ்டெரிலைசேஷன் காமிக்கும். ஓகேண்ணா? இப்போ நீங்கள் பின்னை போடுறீங்க. பின்னை போட்டு ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணணும். ஓகேண்ணா? இப்போ இந்த மிஷினில் வந்து எப்படின்னா அந்த பின்னு போடுறீங்க நம்மளே. இப்போ இந்த டோர் வந்து எப்படின்னா மெதுவாக தான் சாத்தணும். நம்ம வாட்டு அந்த இதில் வந்து சாகசம் பண்ணக்கூடாதுண்ணே. மெதுவாக சாத்தினா அது வேறு மெதுவாக இருக்கும். இல்லைன்னா வந்து மறுபடியும் சர்வீஸும் வரும். ஓகேண்ணே? இதுதான் இதோட இதில் எப்படின்னா அது மூணு இது வந்து தண்ணி வந்து எப்படின்னா தண்ணி வந்து 3 வேவாக வந்து தண்ணி உள்ளே போகுது உள்ள. ஓகேண்ணே? ஃபஸ்ட்டு வந்து மேலே இங்கே இது வந்து மோட்ரு. இப்போ தண்ணி வந்து லோ வாட்டர் மிஷினில் வந்து சுத்தமாக எதுவுமே தண்ணி இல்லைன்னா மோட்டரை இழுத்துக்கும். அதை மொத்தம் லோ வாட்டர் உங்களுக்கு காமிச்சிடும். இந்த இதில் வந்து லோ வாட்டர் காமிச்சு இதில் பஸ்ஸில் அலாரம் வரும். வந்து உங்களுக்கு தண்ணி லோ வாட்டர் அப்படின்னு காமிக்கும் போது இது வந்து வால் ஓப்பன் பண்ணால் தண்ணி உள்ளே போயிடும். உள்ளே போய் தண்ணி இழுத்துக்கும். ஓகேண்ணே? இல்லைன்னா நீங்கள் மேனுவலாக தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் சப்போஸ் இது ஒர்க் ஆகலைன்னா மேனுவலாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம், அது சரி.
அது மோஸ்ட்லி அது யூஸ் ஆகாது உங்களுக்கு. இதான் தண்ணி ஓப்பனா அதுவும் இழுத்துக்கும், உங்களுக்கு ஒன்றும் இது கிடையாது.
தண்ணி அங்கே லோவாக இருந்துச்சுன்னா இந்த வால்வு ஓப்பன் பண்ணணும்.
உள்ளே ஓப்பன் பண்ணலாம். ஆனால் வந்து உள்ளே ப்ரெஷர் இருக்கக்கூடாது. ப்ரெஷர் இருக்காமல் உள்ளே ஓப்பன் பண்ணணும்.
ம்.
ப்ரெஷர் இருந்துச்சுன்னா என்ன செய்யணும், இந்த ரெண்டு வால்வையும் ஓப்பன் பண்ணால் ப்ரெஷர் ஃபுல்லாக வெளில போயிடும்.
ம்.
எல்லா ப்ரெஷரும் வெளில போயிடும். வெளில போனதுக்கப்புறம் அதை மேலே பார்க்கணும். இந்த ப்ரெஷர் காஜில் பார்க்கணும். இந்த ப்ரெஷர் காஜில் பார்த்தீங்கன்னா கீழே டவுனில் இருக்கும்ல, டவுன் இருக்குன்னா ப்ரெஷர் ஃபுல்லாக வெளில போயிடும்.
0 0க்கு வந்துடணுமா?
வெளில போனதுக்கப்புறம் இந்த வால்வு ஓப்பன் பண்ணிங்கன்னா மிஷினை ஆன் பண்ணிவிட்டு அந்த வால்வு ஓப்பன் பண்ணால் தண்ணி வாட்டு உள்ளே போயிடும். ஓகேண்ணா? இதுதான் இதோட இது. இந்த ரெண்டு வால்வும் எப்போவுமே வந்து ஓப்பனாக இருக்கணும்.
ம்.
இது வந்து கண்டென்சர் டேங்க்கு போகிற வால்வு, இது வந்து வேக்யூம் பம்ப் போகிற. இது வந்து எப்பயுமே நீங்கள் க்ளோஸ் பண்ண தேவையில்லை. இது எப்போவுமே ஓப்பனாக இருக்கும். இதுக்கு நீங்கள் இந்த கையை நீ தொடவே தேவையில்லை.
ஓப்பன்
இது வால்வே போட தேவையில்லை, இவங்க போட்டு வச்சுருக்காங்க. அதனால் அந்த வால்வு நீங்கள் தொடர்ந்து அவசியம் இல்லை. இதை மட்டும் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கோங்க, வேறு ஒன்றும் இது கிடையாது.
ஓகே.
ஓகே, நான் முடிஞ்சு.
அது வந்து ஸ்டீம் மட்டும் ரிலீஸ் பண்ணுறது.
எதுண்ணே
உள்ள ப்ரெஷர் இருந்துச்சுன்னா ரிலீஸ் பண்ணி வாட்டர் எடுக்கிறியா?
அதாவது மேனுவலாக தண்ணி ஊற்றுறப்ப இது.
எது?
இல்லை, அப்படி கிடையாது. உள்ள ப்ரெஷரே இல்லாமல் தான் வாட்டர் ஓப்பன் பண்ணணும்.
ஆனால் இது வந்து எப்படின்னா இது உங்களுக்கு எமர்ஜென்சி உள்ளதுண்ணே. இது வந்து எமர்ஜென்சி வால்வு. உள்ளே ஏதாவது ப்ரெஷர் உங்களுக்கு மாட்டிக்கிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எமர்ஜென்சி பட்டன் இதை அமுக்கணும்னாலும் வெளில போகும் ப்ரெஷரு. சப்போஸ் இது ஒர்க் ஆகலை அப்படின்னா இந்த ரெண்டு வால்வு ஓப்பன் பண்ணால் எல்லா ப்ரெஷரும் வெளில போயிடும். நான் எதுக்கு சொல்றேன்னா தண்ணி உள்ளே இருக்குது, ப்ரெஷரோட தண்ணி இருக்குது அப்படின்னா வந்து ப்ரெஷரும் தண்ணி முடிஞ்சால் பைப்பு ஃபுல்லாக காலி பண்ணிடும் உங்களுக்கு.
ஆமாம்.
அப்போ என்ன சொன்னால் ப்ரெஷரை ஃபுல்லாக ஃபஸ்ட் லெஃப்ட் அவுட் பண்ணிடுங்க.
ம்.
இப்போ ப்ரெஷர் ஃபுல்லாக லெஃப்ட் அவுட் பண்ணிவிட்டு மிஷினை அப்புறம் ஆன் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு இப்போ உள்ள ப்ரெஷர் இருக்கா, இப்போ நடுவில் மிஷின் ஓடிக்கிறீங்க. இப்போ ஒரு தடவை சைக்கிள் தண்ணி ஊற்றிங்கன்னா 3 சைக்கிள் ஓட்டலாமே. 3 சைக்கிள் ஓட்டின உடனே 4வது சைக்கிள் லோ வாட்டர் காமிக்கும். இப்போ 3 சைக்கிள் ஓட்டும் போதே நீங்கள் சப்போஸ் நீங்கள் வர்றீங்க, தண்ணியே இல்லாமல் நீங்கள் வால்வு ஓட்டணும்னா உள்ளே போயிடும் தண்ணி. உள்ளே தண்ணி போயிட்டு அதுவாகவே ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆனாலும் மறுபடியும் வெளியில் போயிட்டு மெனுவில் போயிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கணும். தண்ணி கொடுத்துட்டு போட்டு கதவை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி மெயின் ஆன் பண்ணணும். மெயின் ஆன் பண்ணிட்டு இது ஆன் பண்ணணும். மிஷினோட யூசேஜ் ஆன் பண்ணணும்.
மிஷினோட எம்சிபி ஆன் பண்ணோட பவர் ஆன் எரியும்.
அம்மா இந்த ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கம்மா
பவர் ஆன் எரிஞ்சோட
இங்கே சிஎஸ்டி ரூமில். இன்னும் போகவே இல்லை, அதுக்காரெல்லாம் வந்துட்டாங்க அவங்க.
சோலார் இந்த கம்பெனிக்கு வரும். அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணால் ப்ரோக்ராம் வரும்.
நான் இங்கே உள்ளே நின்றுட்டு இருக்கேம்மா, ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ப்ரோக்ராம் போயிட்டு ப்ரோக்ராம் ஒன்று கொடுத்து மறுபடியும் பாருங்க, ப்ரோக்ராம் போயிட்டு ப்ரோக்ராம் ஒன்று கொடுத்து 1 1 இனிஷியல் கொடுவோம்.
ஆ ம்.
கொடுத்து ரன்னை கொடுத்து ஸ்டார்ட் கொடுக்கணும். ஓகேண்ணா, ஸ்டார்ட் கொடுவோம். ஸ்டார்ட் கொடுத்து மிஷின் ஆன் ஆயிடுச்சு. மிஷின் ஆன் ஆனால் ஃபஸ்ட்டு ஹீட்ரு ஆன் ஆகுது. இந்த ஹீட்ரு ஆன் ஆகுது. ஹீட்ரு ஆன் ஆகி ப்ரெஷர் 1. இது பேர் வந்து ஜாக்கெட், இது பேர் சாம்பர். ஏன்னா இந்த ஜாக்கெட்டுங்கிறது நான் சொன்ன இந்த ஸ்பேஸு, இந்த ஸ்பேஸோட இதை வந்து இதில் காமிக்கும். இது கரெக்டாக 20 பிஎஸ்சி ஏறும். இந்த 20 பிஎஸ்சி ஏறின வந்து ஹீட்ரு வந்து கட் ஆஃப் ஆயிடும்.
ஐ, அது 18 தான் ஆனால் ஏறுதாண்ணா.
18லேருந்து 20. ஓகே, நான் ஒரு நிமிஷம். 18லேருந்து 20 வரைக்கும் ஏறணும். 18லேருந்து 20 ஏறினதுக்கப்புறம் ஹீட்ரு வந்து கட் ஆஃப் ஆயிடும்.
ம்
ஹீட்ரு கட் ஆஃப் ஆனோட அடுத்து வந்து ஸ்டெரைல் வால்வு இருக்கா, இது இந்த கிரீன் கலருக்கு வந்து இது ஹீட்ரு.
ம்.
இது வந்து எப்படின்னா கீழே இறங்கினோட ஹீட்ரு ஆன் ஆகும், மேலே அந்த மாதிரி அது ஆகிட்டே இருக்கும். அதாவது அந்த 18லேருந்து 20 கிலோ கீழேயும் போகக்கூடாது, மேலேயும் போகக்கூடாது. அந்த இதுக்காக வந்து இந்த ஹீட்ரு ஆன் ஆகிட்டு ஆன் அண்ட் ஆஃப் ஆகிட்டே இருக்கேன். இந்த ப்ராசஸ் முடியும், ஹீட்டிங் ப்ராசஸ் முடிஞ்சு அப்படியே ஸ்டெரைல் வால்வ் வந்துடும். ஸ்டெரைல் வால்வ் வந்தோட அந்த ப்ரெஷர் வந்து இந்த சேம்பருக்கு வந்துடும். சேம்பர் வந்து இது ஏறும் 20 பீஸ், 18லேருந்து 20 பீஸ் இது ஏறும். ஓகே, இது ஏறி இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க உங்களுக்கு இந்த ஸ்டெரைல் வால்வ் வந்து 20 நிமிஷம் இருக்கும். இது வந்து ஸ்டெரிலைசேஷன் டைம் இருக்கு பாருங்க. இந்த 20 நிமிஷம் வந்து இங்கே ஓடும். இங்கே நாங்கள் செட் பண்ணி 20 நிமிஷம் செட் பண்ணிருக்கோமா, இது வந்து இங்கே 20 நிமிஷம் ஓடும். ஓகேண்ணா, 20 நிமிஷம் ஓடும். இங்கே ஜாக்கெட் ப்ரெஷர் வந்து 1.20னா இங்கே 1.20 ஓடும். அதே மாதிரி சேம்பர் ப்ரெஷர் 1.20னா இங்கே 1.20 இருக்கும். எப்போனா அந்த ஜாக்கெட் ப்ரெஷருங்கிறது இந்த ஹீட்டர் ஆன் ஆகி ப்ரெஷர் பில்ட் ஆகுது பாருங்க, அது 1.20. இந்த சேம்பர் ப்ரெஷர் ஸ்டெரைல் வால் போது பாருங்க, அது 1.20. அது 1.20 ஒன்றும் இல்லை, அந்த 1.20 தெரியுதா? 1.20 அதை தான் இங்கே போட்டிருக்கோம். 1.20 1 இந்த இருக்குது, இங்கே 20.
ஓ, கீழே உள்ளது 1.
ஆமாம், இதுண்ணே இது வந்து ஜாக்கெட் டெம்பரேச்சர்ண்ணே. ஜாக்கெட் டெம்பரேச்சர்னா இதில் வர ப்ரெஷர் இல்லை, அப்போ இது ஒரு டெம்பரேச்சர் இதில் காமிக்கும் 120 டிகிரி செல்சியஸ். அதே மாதிரி சேம்பர் டெம்பரேச்சர் இதில் வர டெம்பரேச்சர் இது காமிக்கும் 120 டிகிரி செல்சியஸ். இதில் ஏறும்போது இதில் டெம்பரேச்சர் காமிக்கும், இதில் ஏறும்போது இது டெம்பரேச்சர் காமிக்கும். இந்த ஸ்டெரிலைசேஷன் இங்கே 20 வந்துச்சுன்னா 20 பிஎஸ்சி காமிக்கும். ஓகேண்ணே, இது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் வந்து இது 20 நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு அலாரம் வரும். அதாவது ரெண்டாவது ஹீட்டர் கிடப்ப 20 நிமிஷம் முடிஞ்சிடறேன். 20 நிமிஷம் கழிச்சு என்னன்னா ஸ்டெரைல் வால்வ் அப்படியே இருந்தால் வி எக்ஸாஸ்டாக மாறும். வி எக்ஸாஸ்டாக ஆகி we pump, அதாவது வி எக்ஸாஸ்ட்னா vacuum exhaust, vacuum pump, fast exhaust, இந்த மாதிரி இந்த ப்ராசஸில் உள்ள வந்துடும். அது வந்து ட்ரையிங் ப்ராசஸ் சொல்லுவோம். இந்த ட்ரையிங் ப்ராசஸ் வந்து 15 நிமிஷம் ஓடும். இந்த 15 நிமிஷம் இங்கே காமிக்கும். ஓகே, நான் இங்கே 15 நிமிஷம் காமிக்கும். இந்த 15 நிமிஷம் கழிச்சு லாஸ்ட்டாக ஒரு அலாரம் வரும். அப்போ அந்த வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னால் இந்த ட்ரையிங் டைம் முடிஞ்சவங்க we try மட்டும் காமிக்கும். அது வந்து ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஒரு எப்படின்னா இந்த -0.20 இருக்கும் இந்த இடத்துல. அதாவது we try காமிக்கும் போது -0.20 இருக்கும். இது வந்து -0.05 வரும்போது உங்களுக்கு வந்து அலாரம் வரும்.
அந்த வீட்ரை ஓடி -0.01 வரும்போது உங்களுக்கு அலாரம் வரும். ஓகேண்ணே, இதோட முடிஞ்சு கரெக்டாக 1.25 மணி நேரம் ஒரு சைக்கிள். லாஸ்ட்டாக அலாரம் வந்துட மிஷினை ரீசெட் கொடுத்துட்டு பின் ஓப்பன் பண்ணி
ஒரே டைம் தானே ரீசெட் வரும். இந்த அலாரம் அடிக்கும்.
ஒரே டைம் தான் அலாரம் அடிக்கும்.
நம்ம ஆன் பண்ணி விட்டதோட ஒரே டைம் தான் அதை ரீசார்ஜ் கொடுத்து எடுத்துடலாம், அவ்வளோதான்.
ஒரே டைம் தான் அலாரம் அடிக்கும். லாஸ்ட்டாக வந்தோட ரீசெட் கொடுத்துட்டு எடுத்துக்கணும். அவ்வளோதான். அடுத்து நீங்கள் சைக்கிள் போட்டு டக்குன்னு போட்டு போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ வேணால் மின்னு போகலானே ஒரு நாளைக்கு. இதுதான் கணக்கெல்லாம் கிடையாது. நீங்கள் 100 பின்னு 150 பின்னு எவ்வளோ வேணால் போகலாம். ஆனால் கரெக்டாக தண்ணி மெயின்டைன் பண்ணணும். இதுதான் மேட்ரு.
அதான் ஒரே தான், நம்ம போட்டு அலாரம் அடிச்சோன்னா ரீசார்ஜ் கொடுத்து எடுத்துட.
இப்போ நீங்கள் ஒரு இன்ஜினியர் காமிக்க, இப்போ சார் ஆனால் அலாரம் வந்துகிட்டே இருக்கு சார் அப்படின்னா, நீங்கள் அலாரம் போனீங்கன்னா இதில் தெரிஞ்சிடும். இது பாருங்களேன், பாருங்க, தெரியுதா? எமர்ஜென்சி பட்டன் ஒரு ரெட்டில் காமிக்கிறதா? இது வந்து இந்த எமர்ஜென்சி பட்டன் ஆன் ஆயிருக்கிறதுனால தான் இந்த அலாரம் வந்துகிட்டே இருக்குது. ஏதோ ஒரு பிரச்சனை, மிஷின் ஆன், மிஷின் வந்து நீங்கள் சொல்றீங்களா அந்த மாதிரி உள்ளே போனால் இந்த மாதிரி எமர்ஜென்சி அப்படின்னு. இப்போ அந்த அன்றைக்கி நேற்று ஒரு ப்ராப்ளம் சொன்னாங்க தானே, ஒன்று இந்த உள்ளே போக முடியுது.
நேற்று இந்த மாதிரி தான் ஆயிட்டு. இப்போ காலைல நாங்கள் அலாரத்தை வச்சு தான் அவர் கண்டுபிடிச்சி எடுத்தோம்.
உள்ளே போக முடியும். அதான் ஏதாவது நோண்டிட்டு இருப்பாங்க. இது இது எதுக்கு இது பண்ண போகிறாங்க? நீங்களே சொல்லுங்க, இதில் என்ன வேலை இருக்கு? இது யார் ஆன் பண்ணி பார்ப்பாங்க?
நேற்று அது மாதிரி ஆயிடுச்சு, காலையில் இதே மாதிரி ஆயிட்டு. இவர் வந்து அப்புறம் ஆன் பண்ணி அதை படித்து பார்த்து அப்புறம் எமர்ஜென்சி ரிலீஸ் பண்ணி அதில் தான் போகணும், அதில் தான் போகணும், அதில் தான் போகணும்.
ஆமாண்ணே. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், அந்த மெனுவில் போனீங்கன்னாவே தெரிஞ்சிடும். அலாரம் போட்டால் அதை தெரியும். அதில் போய் எமர்ஜென்சி காமிக்குதா, ரெட்டில் காமிக்குதா, அப்போனா நம்ம எமர்ஜென்சி தான் ஏதோ பிரச்சனை, அதை நம்ம திரும்பி விட்டோம்னா உங்களுக்கு எல்லாமே காமிச்சிடும். இன்னும் இது ஒரு பிரச்சனை காமிச்சிடும்.
என்ன ப்ராப்ளம் இருக்கோ அந்த இடத்துல காட்டிடும். நம்ம அதை வந்து ரிலீஸ் பண்ணிடலாம்.
ஆமாம். இப்போ வாட்டர் லெவல் ஓகேனாலும் அந்த வாக்கே க்ரீன் கலர் இருக்கா? சப்போஸ் தண்ணி இல்லைன்னா வாட்டர் லெவல் தண்ணிலாம் காமிக்கும், வாட்டர் லெவல்லாம் காமிக்கும்.
லோ வாட்டர்
ஓகே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வந்து இதில் வந்து பவர் ஃபெயிலியர் காமிக்கும். பவர் ஃபெயிலியர்னா பேஸ் வந்து மாறி மாறி வரும். இப்போ கரண்ட் போயிடுச்சுங்களே, கரண்ட் போனால் அங்கே பேஸ் மாற்றிடுவாங்க. ஒரு பேஸ் ஏதாவது சப்போஸ் இதாக இருந்துச்சுன்னா அங்கே மெயினில் வந்து மாற்றிடுவாங்க ஈபியில். அப்போ மாற்றும் போது உங்களுக்கு இங்கே பிரச்சனை ஆகும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், அதை எலக்ட்ரிஷியன் வந்து சப்ளை மாற்றி விடுவாங்க. பேஸ் 3 பேஸ் இல்லை, 3 பேஸ்னா ஆர்ஒய்பியை வந்து மாற்றி விடுவாங்க. இதுதான் உங்களுக்கு
அப்போ என்ன அலாரம்ண்ணா வரும் அங்கே? இந்த இடத்துக்கிட்ட என்ன அலாரம்னு பவர் எதுனும் ஏதோ
இந்த பவர் இது
பவர் ஃபெயிலியர்னு காமிக்கும்.
Power failure.
Power failure காமிக்கும். அப்போ பவர் ஃபெயிலியர் காமிச்சோம் நீங்கள் அதை போடணும். உள்ளே போனால் தெரியும் உங்களுக்கு. அலாரத்தில் உள்ளே போனாவே எல்லாமே தெரியும்,
ம்.
என்ன ப்ராப்ளம் வந்து ஸ்க்ரீன்லேயே வந்துடும். அதை பார்த்து நம்ம
ஸ்க்ரீன்லேயே வந்துடும். நீங்கள் அதை பார்த்து நீங்கள்.